லாட்டரியில் ஜெயித்த கோடீஸ்வரன். ஒரு காலத்தில் ஒரு அலாம் கிளாக் அடிச்சது. டாம் கரடு முரடா குழப்பத்தில் இருக்கிற ஒருத்தர் அதை அமைதியாக்குனார். அதை செய்யும்போது பக்கத்தில் இருந்த பீஸா பாக்ஸஸை அவர் தள்ளிவிட்டார். சோம்பல் முறிச்சு கஷ்டப்பட்டு பெட்லேருந்து அவர் எந்திரிச்சார். மிஸ்மேட்சாக கீழே இருந்த ரெண்டு சாக்ஸை அவர் எட்டி உதைச்சார். அது எதிர் திசையில் பறந்து போச்சு. அப்புறம் அங்கே ஒரு தட்டை பார்த்தாரு. அதில் பாதி மிச்சம் வச்சிருந்த சாண்ட்விச் இருந்தது. இன்னொரு நாள் இன்னொரு கொடுமைகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இவர்தான் டாம். இவர் ஒரு அற்பத்தனமான மனிதர். அவர் ஒரு தனி உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி இவருக்கு வாழ்க்கையில் எந்த லட்சியமும் இல்லை. குற்றம் சொல்லிக்கிட்டே தான் எந்திரிச்சாரு. ஒரு பொம்மை மாதிரி தான் அவரோட வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அதே க்ரீக்கி ஸ்டபன் காஃபி மிஷின், அவர் ப்ரஷ்ல ஸ்குவீஸ் பண்ணுற அதே டூத் பேஸ்ட், வீர நடையோட அதே பஸ் ஸ்டாப்புக்கு போகிறாரு. இதுலேயே தெரிஞ்சிருக்கும் டாம் கார்ப்பரேட்டில் வேலை பார்த்தாரு. ஒரு ரெகுலரான நைன் டு ஃபைவ் வேலையை தான் அவர் பார்த்தாரு. அதில் அதிக போரிங்கான டாக்குமெண்ட் பேப்பர் ஒர்க்கு தான் நிறைய இருந்தது. அவர் டெஸ்கில் உட்காந்துட்டு இருந்தார். கீபோர்டை தட்டிக்கிட்டே அவர் அவரோட க்ரஷை பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தார். கேசி அவரோட டெஸ்க்குக்கு பக்கத்தில் இருப்பாங்க. அவருக்கு அவங்க கிட்ட சொல்கிறதுக்கான தைரியமே வந்ததில்லை.
டாம், ஹே, உக்காந்து கனவு கண்டுட்டு இருக்கியா? போய் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாமா? நான் அவசர அவசரமா கிளம்பி வந்தேன், ரொம்ப பசிக்குதுப்பா.
ஓ ஹே கேசி, நான் வரும்போதே சீரியல் சாப்பிட்டு வந்தேன். Thank you. கனவு காண்றேனா? <laughs> நல்ல ஜோக். இந்த டாக்குமெண்ட் வேலை முடியவே மாட்டேங்குது.
ஓகே சரி, நான் போயிட்டு வரேன். அப்புறம் நீ அந்த பொனான்சா லாட்டரிய பத்தி கேள்விப்பட்டியா?
என்ன வாட்டரியா?
<laughs> ஃபனி, பரவாயில்ல. அது லாட்ரி, நீ அதை விளையாடணும். நீ ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம்.
கேசி, நான் ஜெயிப்பேனா?
இல்ல டாம், நம்ம எதிர்பார்க்காத நிறைய விஷயம் நடக்கும். நீ ஜெயிச்சா எனக்கு டின்னர் வாங்கி கொடு.
ஒரு நாள் டாம், எப்படியும் உனக்கு தைரியம் வந்து தான் ஆகணும். டாம் ஒரே விதமான சாப்பாட்டை மூணு வேளையுமே சாப்பிடுவார். மேஷ்டு பொட்டேட்டோ அண்ட் ரைஸ் மூணு தடவை.
ஹே டாம், இன்னைக்கு உன்னோட கேஃபிட்டீரியா சாப்பாடு எப்படி இருக்கு? எப்பவும் போல அற்புதமாக இருக்கு ஜான். அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போகிற வழியில் டாம் மாற்று வழியை யோசிச்சாரு. ஒரு லாட்டரி டிக்கெட்டை வாங்கினாரு. வழக்கத்துக்கு மாறா அவர் ஒரு செயலை செஞ்சார்.
டாம், உனக்கு வாழ்த்துக்கள்.
ஹே, நன்றி. இதுதான் எனக்கு முதல் தடவை.
பிகினர்ஸ் லக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா உனக்கு?
அதையும் பார்க்கலாம்.
இன்னைக்கு நைட்டு டிவியில் nine o'clock prime time நியூஸோட பிரேக்கை உக்காந்து பாரு.
சரி, ஓகே. டாம் அந்த லாட்டரி டிக்கெட் பூத்தில் நின்றுட்டு இருந்தான். சின்ன குழப்பத்தோடையும் தயக்கத்தோடையும் அந்த லாட்டரி டிக்கெட்டில் இருந்த நம்பர்ஸை பார்த்தான். இதை நினச்சி அவனுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருந்ததே தவிர கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அதையும் ஏற்றுக்கிட்டான். டாம் டிவி முன்னாடி உக்காந்தான். ஒன்பது மணி ஆனதும் அவன் லாட்டரி டிக்கெட்டை எடுத்து பார்த்தான். ஒரு பரபரப்போடையும் ஆர்வத்தோடையும் அந்த நம்பர்ஸை எடுத்து பார்த்தான். ஒரு நிமிஷம், இது என்னோட நம்பர் ஆச்சே! ஹா, இது என்ன ஆச்சரியம்! அடுத்த நாள் காலையில் லாட்ரி ஆஃபீஸில் டாம் லாட்ரி ஆஃபீஸர் முன்னாடி வந்து நின்னான். நடந்தது உண்மைதானான்ற நம்பிக்கை இல்லாமலே இருந்தான்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் டாம், நீ மில்லியன் டாலர்ஸ் ஜெயிச்சிருக்க.
எனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
நீ முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், நீ ஜெயிச்சதை நம்பு.
உங்கள் ஆறுதலுக்கு நன்றி.
அப்புறம் ரெண்டாவதா எப்படி செலவு பண்ணலாம்னு யோசி.
அதுக்கப்புறம் எந்த தாமதமும் இல்லாமல் ஒரு லக்ஸுரி கார் ஷோரூம்குள்ளே டாம் போனான். அங்கே ஒரு பிளாக் ஸ்லீக் ஸ்போர்ட்ஸ் காரை அவன் வாங்கினான். அவனுக்குள்ள ஒரு புது நம்பிக்கை தெரிஞ்சுது. அடுத்ததா அவனுக்கு ஒரு மேக் ஓவர் கொடுக்கலான்னு அவன் நினச்சான். அதுக்காக அவன் ஒரு சலூனில் வண்டியை நிறுத்தினான். ஷேவிங் அண்ட் ஹேர் கட் செஞ்சுக்கிட்டான். அப்புறம் மாலுக்கு போனான். அங்கே இருந்த மேனக்வின்களை அவன் பார்த்தான். அந்த பொட்டிக்கில் அவனுக்கு பிடிச்ச எல்லா ஐட்டங்களையும் அவன் வாங்கினான். டாம் ஸ்மார்ட்டாக மாறிட்டான். அப்புறம் போகிற வழியில தான் டாம் ஆஃபீஸுக்கு போகணுங்கிறதே ஞாபகம் வந்தது. ஓ இல்லை, நான் ஆஃபீஸ்க்கு போகணும். டாம் ஆஃபீஸுக்கு போகணும்னு முடிவு பண்ணான். அப்போ அவன் கண்ணில் ஏதோ பட வண்டியை ஸ்லோ பண்ணான். ஒரு அழகான வீட்டை அவன் பார்த்தான். அந்த வீடு விற்பனைக்காக இருந்தது.
இந்த வீட்டை நான் ஏற்கனவே வித்துட்டேன்ப்பா தம்பி. அந்த போர்டை எடுக்கிறதுக்காக தான் நான் இப்போ வந்தேன். அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
பரவாயில்ல, ஆனால் உங்களால் மறுக்க முடியாத அளவுக்கு ஒரு ஆஃபரை கொடுத்தா? ஓனரும் அதை ஏற்றுக்கிட்டு டாம் கிட்ட சாவியை கொடுத்தாரு. டாமுக்கு கர்வம் கூடிக்கிட்டே இருந்துச்சு. இன்னும் லஞ்ச் டைமே வரல, அதுக்குள்ளே அவன் பாதி பணத்தை செலவு பண்ணியிருந்தான்.
டாம் அடுத்ததா நேராக ஆஃபீஸுக்கு போனான். வெளியே இருந்து சத்தமாக ஹாரன் அடிச்சான். எல்லாரும் அதை கவனிச்சாங்க. கேசி என்ன நடக்குதுன்னு பார்க்க அவ கேபினை விட்டு வந்தா. வெளியே பார்த்ததும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டா.
ஹே மிஸ்டர், நாங்களே இங்க வேலை பார்த்துட்டு இருக்கோம். வெயிட், என்ன டாம், அது நீதானா? இது யாரோட கார்?
கேசி, நான் உன்கிட்ட சொன்ன மாதிரியே நம்ம இன்னைக்கு டின்னருக்கு போலாமா? அற்புதமான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. லக்ஸுரியான உணவை சாப்பிட்டுக்கிட்டே அவங்க மனசை விட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. டாம் அவனோட புது மேக் ஓவரில் ரொம்பவே ஸ்மார்ட்டாகவே இருந்தான். ஸோ கேசி, இந்த இடத்த பற்றி நீ என்ன நினைக்கிற? நம்ம ஆஃபீஸ் கேஃபெட்டேரியாவோட ரொம்ப நல்லா இருக்குல்ல?
நீ சொல்றது சரிதான் டாம். ரொம்ப ஃபேன்சியா இருக்கு. எட்டிக்யூட் மேனுவல் வேணும்ன்ற மாதிரி இருக்கு.
<laughs> பொறுமையா இரு கேசி. நாம் தப்பான ஃபோர்க்கை யூஸ் பண்ணால் அவங்க நம்மளை வெளியில் அனுப்பிட மாட்டாங்க.
அப்படின்னா இப்படி ஒரு லாட்ரி அடிச்சா என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தியா? உண்மையா?
நிச்சயமா இல்லை. தெரியுமா, அந்த பூத்தில் டிக்கெட் கொடுக்குறவர் இதை பிகினர்ஸ் லக்குன்னு சொன்னார். ஆனால் நான் இதை லேடி லக்குன்னு தான் நினைக்கிறேன்.
லேடி லக்கா? என்ன சொல்ற?
இந்த லாட்ரி அடிக்கிற அன்னைக்கே என்கிட்ட யாரோ சொன்னாங்க, நீ ஜெயிச்சாலும் ஜெயிக்கலான்னு சொன்னாங்க.
அது நான் தான். ஓ காஷ் டாம், என்னை இம்ப்ரெஸ் பண்ண பாக்குறியா? போதும், நிறுத்து.
சரி கேசி, நீ லாட்ரி ஜெயிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்ப?
ம், உலகத்தை சுத்தி பார்த்திருப்பேன். அப்புறம் என்னோட வேலையை விட்டுட்டு நல்ல இடங்கள்லாம் சுத்தி பார்த்து எக்ஸாட்டிக் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டிருப்பேன்.
டாம் டூ பாயிண்ட் ஓ ரொம்ப தன்னம்பிக்கையாக இருந்தார். கேசியை சிரிக்க வச்சார். ஒரு ஃபன் நைட் அவுட்டாக இருந்தது. ஆனால் இதை டேட்டுன்னு சொல்ல முடியாது.
டாம், லேட் ஆகுதா? நீ லாட்ரியில ஜெயிச்சிருக்கலாம். ஆனா நாளைக்கு நான் ஒர்க்குக்கு போகணும்.
சரி சரி, நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன். இது ஒரு நல்ல date. Thank you Casey.
இரு இரு, கொஞ்சம் பொறு டாம். இது ஒன்றும் டேட் இல்ல. நீ என்னோட கோ ஒர்க்கர், நம்ம கொலீக். அது மட்டும் இல்லாம நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
Casey, I'm sorry, ஆனால் நீ இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இங்க பாரு டாம், உன் கூட இது ஒரு நல்ல டைம். உனக்கு லாட்ரி கிடைச்சதுனால உனக்கு ஜாக்பாட்டும் கிடைச்சிரும்னு நீ நினைக்காத. நான் ஒரு டாக்ஸி கூப்பிட போறேன். Thanks for the dinner. Good night.
நாளைக்கு ஒர்க்கில் பார்க்கலாம். Good night. Tom அவனோட புது வீட்டுக்கு வந்துட்டான். டாம் மறுபடியும் கன்ஃபியூஸ்டாக இருந்தான். அவனுக்கு தூக்கமே வரல. இப்படி ஒரு நாளா? நானே ஒரு புது வீடை வாங்கினதை நினச்சி ஆச்சரியப்படணுமா, இல்லைன்னா அப்புறம் அந்த அழகான பிளாக் கார், என்னோட மூணு வருஷ க்ரஷ் கூட டின்னர் சாப்பிட்ருக்கேன், இதை நினச்சி ஆச்சரியப்படுறதா? கடவுளே, இதெல்லாம் கனவு மாதிரி இருக்குது. ஒருவேளை நான் காலையில் எந்திரிச்சா இதெல்லாம் காணாமல் போயிருக்குமோ? அப்புறம் அடுத்த நாள் காலையில் சூரியன் உதிச்சதும் ஒரு அறிமுகமில்லாத நபர் முழுசாக பிளாக் கலரில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு டாம் வீட்டு கதவை தட்டினாரு. டாம், உன் கூட கொஞ்சம் தனியாக பேசணும். அவரோட அழகான கவுச்சில் டாமும் புதுசாக வந்த அடையாளம் தெரியாத நபரும் உட்காந்தாங்க. யார் நீங்கள்? என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? அது இப்போ தேவையில்லை. நீ ஜெயிச்ச லாட்ரி நீ நினைக்கிற அளவுக்கு சுலபமானது இல்லை. அது உனக்கு தெரியுமா? உனக்கு எப்படி அது தெரியும்? இது மட்டும் இல்லை, எனக்கு இன்னும் நிறைய விஷயம் தெரியும். ம், வித்தியாசமாக தான் இருக்குது. வீட்டுக்குள்ளேயும் அந்த சன்கிளாஸை போட்டுகிட்டே தான் இருப்பீங்களா? டாம், நீ ஜெயிச்ச அந்த லாட்ரி, அதுக்கு என்ன இப்போ மிஸ்டர் மென் இன் பிளாக்? இதில் இருக்க அந்த கைட்லைன்ஸை படித்து பாருங்க. Terms and conditions apply. நீங்கள் ஒரு நாளைக்கு தான் மில்லினியர். சரியாக படிச்சிங்க. என்ன இப்போ நான் ஒரு நாளைக்கு மில்லினியர், அதனால என்ன? இல்லை டாம், அப்படின்னா இந்த ஒரு நாளை நீங்கள் திரும்ப திரும்ப வாழணும். நீங்கள் ஒரு மில்லினியர், ஆனால் இந்த ஒரு நாளைக்கு தான். நீங்கள் பொய் சொல்கிறீங்க. இது என்ன? கொஞ்சம் வெளியே பாரு டாம், இது திரும்பவும் அதே நாள் தான், எந்த மாற்றமும் இல்லை. இதில் எந்த அர்த்தமும் இல்லை. சரி, உன் சீரியல்ஸை உன் கிச்சன் முழுக்க நீ சிந்த போகிற. அப்படியே நேற்று செஞ்ச மாதிரியே. லாட்ரியில் நீ பணத்தை ஜெயிச்சதுக்கப்புறம் நீ முதல்ல வாங்க போகிறது ஒரு பிளாக் ஸ்லீக் ஸ்போர்ட்ஸ் கார். நீ முடிய வெட்டிப்ப, புது ட்ரெஸ் வாங்குவ. உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? கேசிய ஒரு அற்புதமான டின்னருக்கு கூட்டிகிட்டு போக போகிற. அதுக்கப்புறம் அவள் உன்னை திட்டுவா. இன்னும் அதிகமாக சொல்லணுமா? இல்லை, கேட்டதே போதும். நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்க. நிச்சயமாக இல்லை. எல்லாமே எந்த பிழையும் இல்லாமல் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதில் இருந்த கைட்லைன்ஸை நீ படிக்க தவறிட்ட. டாமுக்கு அவனோட அற்பத்தனம் என்னன்றது அவனுக்கு புரிஞ்சுது. ஒரு ரிப்பீட்டட் லூப்பில் அவனோட வாழ்க்கை மாட்டிக்கிட்டு இருக்கிறத அவன் புரிஞ்சுக்கிட்டான். டாம் ஒரு நிமிஷம் யோசிச்சான். அதுக்கப்புறம் அவன் சொன்னான், இதையெல்லாம் நான் எப்படி சரிப்படுத்துறது? வெல், இதுக்கு ஒரு வழி இருக்கு. உனக்கு கிடைச்ச எல்லாத்தையும் நீ இழக்கணும். எல்லாத்தையுமா? ஆமாம், அப்படி செஞ்சால் மட்டும்தான் உன்னால் ஃப்ரீயாக இருக்க முடியும். இவ்வளோ பணம் இருந்தும் என்னை பற்றி யாருக்கும் ஞாபகம் இருக்காதுன்னா எனக்கு இது வேண்டாம். ஓகே, இது நல்ல முடிவு டாம். நீ புத்திசாலி. கடைசியாக ஒரு விஷயம். இப்போ என்ன? நீ ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுக்கலாம், என்ன வேணாலும். அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் மறைய வச்சிடுவேன். அப்புறம் நீ வழக்கம் போல் உன்னோட அப்பார்ட்மெண்ட்டில் எந்திரிப்ப. எனக்கு உன்னோட கருப்பு தொப்பி போதும்.
டாம் குப்பையாக இருந்த அவனோட அப்பார்ட்மெண்ட்டில் மறுபடியும் எந்திரிச்சான். சிங்கில் இருந்த எல்லா பாத்திரங்களையும் அவன் கழுவ ஆரம்பித்தான். ஷேவ் பண்ணிக்கிட்டான், ட்ரெஸ் பண்ணிக்கிட்டான், நல்ல டையை கட்டிக்கிட்டு அவன் சிந்தாமல் சாப்பிட்டான். ஒரு சின்ன சிரிப்போட வேலைக்கு கிளம்பிட்டான். டாம் கேசி கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆனால் இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி ஒரு பதட்டமோ பயமோ அவன்கிட்ட இல்லை. கேசி, ஓ மூணு வருஷமாக நான் உன்னை விரும்புகிறேன். என் கூட காஃபி குடிக்க வருவியா?
நீ இது கேட்க நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் டாம். கண்டிப்பா.
டாம் மாட்டிக்கிட்டு இருந்த அந்த ஒரு நாள் சுழற்சி வலையிலேருந்து நல்லபடியாக வெளியில் வந்துட்டான். உண்மையான சந்தோஷங்கிறது நமக்கு என்றைக்கும் லக்கில் கிடைக்காதுன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அது ஒரு நாளை தைரியமாகவும் உண்மையாகவும் வாழறதுல தான் இருக்குன்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதுதான் டாம் அண்ட் கேசிக்கான சந்தோஷமான வாழ்க்கைக்கான ஆரம்பம்.